Hi hello everyone. இப்போ நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம் அப்படின்னாக்கா ரொம்ப அழகான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜரி கலெக்ஷன். அதாவது உங்களுக்கு ப்ளூ காப்பர் இருக்கும், பிங்க் காப்பர் இருக்கும், கிரீன் காப்பர் இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்டான ஜரி வெரைட்டிஸ் தான் பார்க்க போறீங்க. இது வந்துட்டு உங்களுக்கு நார்மல் வாஷ். அண்ட் இந்த சாரியோட பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா five double nine free shipping ஆஃபர்லையும் கொடுத்து கொடுத்துட்டு இருக்கேன். Just for Pongal special sale. So screenshot எடுத்துக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரி. எல்லா சாரீஸுமே உங்களுக்கு சிங்கிள் பீசஸ் தான் லெஃப்ட். அண்ட் என்னோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு டக்குன்னு வரும். நீங்க சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது விஷயம், எங்களை எப்பவுமே மோட்டிவேட் பண்றது நீங்க கொடுக்குற அந்த லைக் தான். ஸோ மறக்காம லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம வீடியோ ஷேர் பண்ணுங்க. Let's begin the video. ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது free shipping offer price. So first நம்ம பார்க்குற சாரி ரொம்பவே பிரிட்டியான ஒரு ப்ளூ கலர், நல்ல ஒரு பெப்சி ப்ளூ, ஒரு சிங்கிள் பார்டர் கான்செப்ட், பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ளூ காப்பர் சரியில கொடுத்துருக்காங்க. All over the saree blue காப்பர்ல design பண்ணிருப்போம். இதுதான் வந்துட்டு உங்களுக்கு பல்லு போர்ஷன். பிளவுஸும் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டான ஒரு பிளவுஸ். ஸோ நல்ல ஒரு கிராண்டான சாரி, ஜஸ்ட் ஃபார் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது free shipping offer price. So அடுத்து நம்ம பார்க்க போற சாரி ஒரு ஸ்கை ப்ளூ கலர். உங்களுக்கு ஸ்கை ப்ளூ கலர்ல ரொம்பவே பிரிட்டியான ஒரு பிங்க் கலர் மாதிரியான ஒரு பல்லு அண்ட் பிளவுஸ். ஸோ சூப்பரான ஒரு சாரி, நல்ல ஈஸி டு ப்ளீட். நான் இது ப்ளீட் பண்ணி கூட காமிச்சிடுறேனே. ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸி டு ப்ளீட், பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ளூ காப்பர் சரியில டிசைன் பண்ணிருப்போம். ரெண்டு சைடும் குட்டியான ஒரு கியூட்டான ஒரு அழகான ஒரு பார்டர் கான்செப்ட் வந்துடும். இதுதான் வந்துட்டு சாரியோட பல்லு அண்ட் பிளவுஸ் is also உங்களுக்கு பிங்க் கலர்ல அழகான ஒரு பிளவுஸ். ஸோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஃபார் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது free shipping offer price. Next நம்ம பார்க்குற சாரி ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கிரீன் காப்பர் சாரி. சாரி பார்த்தீங்கன்னா வேற லெவலா இருக்கும். ஸோ இதான் வந்துட்டு சாரியோட ஃபுல் வியூ. சூப்பர் ப்ரிட்டியான ஃபுல் வியூ. சிங்கிள் பிளீட்ல கூட காமிக்கிறேன் பாருங்களேன். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சாரி. ஸோ சூப்பர் ப்ரிட்டியான ஒரு கிரீன் சாரி மாதிரியான ஒரு கான்செப்ட். இதுதான் வந்துட்டு உங்களுக்கு பல்லு போர்ஷன். அண்ட் பிளவுஸும் பார்த்துட்டீங்க அப்படின்னாக்கா பல்லு என்ன கலர்ல இருக்கோ அதே கலர்ல பிளவுஸ் போர்ஷன் வந்துடும். ஸோ ஜஸ்ட் ஃபார் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது free shipping offer price. Screenshot எடுத்துக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குற சாரி ஒரு வயலட் கலர். வயலட் கலருக்கு உங்களுக்கு ஸ்கை ப்ளூ அண்ட் ஒரு ப்ளூ ரெண்டும் மிக்ஸ் ஆன மாதிரியான ஒரு blue copper saree. So it's a beautiful saree. Single பிளீட்ல கூட நீங்க வந்து ஈஸியாக ட்ரே பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஃபார் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது free shipping offer price. And இதுதான் வந்துட்டு உங்களுக்கு பல்லு போர்ஷன். அண்ட் பிளவுஸ் is also வண்டர்ஃபுல்லான ஒரு ப்ளூ சாரியில பிளவுஸ். அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரி ஒரு மேங்கோ எல்லோ அண்ட் உங்களுக்கு பர்பிள் மாதிரியான ஒரு கலர் ஷார்ட். ஸோ சூப்பர் ப்ரிட்டியான ஒரு சாரி, பியூட்டிஃபுல் சாரி. இது வந்துட்டு உங்களுக்கு சிங்கிள் பார்டர் கான்செப்ட்ல ரொம்பவே ப்ரிட்டியா இருக்கும். அண்ட் இதோட பல்லு அண்ட் பிளவுஸும் பார்த்துட்டீங்க அப்படின்னாக்கா நல்ல ஒரு டார்க்கா பர்பிள்ல பல்லு அண்ட் பிளவுஸ் is also உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டார்க் பர்பிள். ஸோ ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது free shipping offer price. So screenshot எடுத்துக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அந்த சாரி ரொம்பவே ப்ரிட்டியான ஒரு ப்ளூ கலர். ப்ளூ கலருக்கு உங்களுக்கு டார்க்கர் பர்பிள் பிங்க் அந்த மாதிரி இருக்கும். ஸோ ஜஸ்ட் ஃபார் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஃப்ரீ ஷிப்பிங்கில் பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி. இதுதான் வந்துட்டு உங்களுக்கு பல்லு. ரொம்ப ஈஸியாக நீங்கள் ப்ளீட் பண்ணிக்கலாம். அண்ட் the blouse is also உங்களுக்கு pink shaded blouse, free shipping, offer price. So அடுத்து நம்ம பார்க்குற சாரி நல்ல ஒரு green and blue colour combo. So border concept பார்த்துட்டிங்க அப்படின்னாக்கா ரொம்பவே அழகான ஒரு பார்டர் கான்செப்ட். ஸோ இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு க்ரீன் கலர்ல you'll have the design concept. So சூப்பரான ஒரு saree. All over the saree green சரியில உங்களுக்கு டிசைன் கான்செப்ட். ரெண்டு சைடும் நேவி ப்ளூல உங்களுக்கு பார்டர் கான்செப்ட் கொடுத்துருப்போம். இதுதான் வந்துட்டு உங்களுக்கு பல்லு. அந்த blouse is also very pretty blouse. அடுத்து நம்ம பார்க்குற சாரி ஒரு கிரீன் கலர் ஒரு சிங்கிள் பார்டர் கான்செப்ட், காயின் புட்டால நல்ல ஒரு பெரிய பார்டர் அண்ட் ஆப்போசிட் சைடு உங்களுக்கு ஒரு சைடு வந்து சின்ன பார்டர் மாதிரி வந்துடும். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது free shipping, offer price. This the pallu portion and the blouse is also உங்களுக்கு ஜக்கார்ட் பிளவுஸ் வந்துடும். ஸோ அடுத்து நம்ம பார்க்குற சாரி ஒரு parrot green and pink colour combo. So single பீட்லேயும் வந்து உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் ட்ரேப் பண்ணிக்கலாம். ஸோ சாரியோட பேக் வீவிங்கும் காமிக்கிறேன். ரொம்பவே ஸ்மூத்தான ஒரு வீவிங். இது வந்துட்டு உங்களுக்கு பிங்க் காப்பரில் பேரட் க்ரீனில் ரொம்ப ப்ரிட்டியான ஒரு சாரி. ஸோ இதான் வந்துட்டு சிங்கிள் பார்டர் கான்செப்ட். இதான் வந்துட்டு உங்களுக்கு பல்லு போர்ஷன். பிளவுஸும் பார்த்துட்டீங்க அப்படின்னாக்கா அழகான ஒரு பிங்க் கலர்ல பிளவுஸ் வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது நல்ல ஒரு டார்க் டீப் பர்பிள். டீப் பர்பிளுக்கு உங்களுக்கு க்ரீன் மாதிரியான ஒரு குட்டியான ஒரு அழகான ஒரு பார்டர் கான்செப்ட் கொடுத்துருப்போம். ஸோ க்ரீன் கலர்ல you'll have the zari concept also. So பியூட்டிஃபுல்லான ஒரு பல்லு and the blouse is also அழகான ஒரு கிரீன் ஷேடட் பிளவுஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது ஒரு sky blue and pink colour, super ப்ரிட்டியான ஒரு டிசைன் கான்செப்ட். ஸோ சாரியோட டிசைன் இந்த மாதிரி ரெண்டு சைடும் டபுள் பார்டர் கான்செப்ட் கொடுத்துருப்போம். இது வந்துட்டு உங்களுக்கு நல்ல ஒரு அழகான கிரீன் சரியில வந்துடும். இதுதான் வந்துட்டு உங்களுக்கு பல்லு போர்ஷன். பிளவுஸும் பார்த்துட்டீங்க அப்படின்னாக்கா அழகான ஒரு பிளவுஸ், பியூட்டிஃபுல்லான கலர் ஷேட். முடியல தம்பி என்னால சத்தியமா.
அடுத்து பார்க்குற சாரின்னு ஆரம்பிங்க.
ஸோ அடுத்து நம்ம பார்க்குற சாரி ரொம்பவே ப்ரிட்டியான ஒரு பர்பிள் அண்ட் ஒரு ஸ்கை ப்ளூ கலர் மாதிரியான ஒரு சாரி. அழகான ஒரு ப்ளூ கலர்ல காப்பர் சரி மாதிரியான ஒரு டிசைன் கொடுத்துருப்போம். Blue copper. This the pallu portion and the blouse is also பியூட்டிஃபுல்லான ஒரு பிளவுஸ். சாரியோட ஃபுல் வியூ ரொம்ப அழகான கிரீன் காப்பர்ல உங்களுக்கு டிசைன் வந்துடும். ஸோ ரொம்பவே சூப்பரான ஒரு சாரி. ஸோ கிரீன் காப்பர் சாரியில் ஈஸி டு ப்ளீட், ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி. ஜஸ்ட் ஃபார் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ஃப்ரீ ஷிப்பிங். செம சூப்பரான பல்லு அண்ட் பிளவுஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரி ஒரு mustard yellow. So mustard yellow மாதிரியான ஒரு கலர் ஷேட், செம்ம சூப்பரான ஒரு ப்ளூ காப்பர் ஜரி அண்ட் ரொம்ப அழகான ஒரு border concept on both side. Beautiful pallu and the blouse is also அழகான ஒரு பிளவுஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது ஆனியன் பிங்க் மாதிரியான ஒரு கலர் ஷேட். நீங்கள் இந்த சாரீஸ்லாம் ஈஸியாக நார்மலாகவே வாஷ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒரு ஷாம்பு வாஷ் பண்ணிங்கன்னா போதும். ஸோ சூப்பரான ஒரு ஆனியன் பிங்க் மாதிரியான ஒரு கலர் ஷேட்க்கு உங்களுக்கு அழகான நேவி ப்ளூ மாதிரியான ஒரு பல்லு. ஸோ சூப்பர் பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ. இதான் வந்துட்டு சாரியோட ஃபுல் வியூ. அழகான பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து நம்ம பார்க்குற saree navy blue and blue copper சாரியில் ரொம்ப ப்ரிட்டியான ஒரு பார்டர் கான்செப்ட், பிங்க் கலர் மாதிரியான ஒரு பார்டர் கான்செப்ட் வந்துடும். இதுதான் வந்துட்டு உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸும் பார்த்துட்டிங்க அப்படின்னாக்கா அழகான ஒரு பிங்க் கலர்ல சூப்பரான ஒரு சாரீங்க. நம்ம பார்க்குற சாரீ ஒரு குங்கும கலர் அண்ட் கிரீன் கலர் மாதிரியான ஒரு கலர் காம்போ. ஸோ ஜஸ்ட் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது தான். ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரும் கொடுத்துருக்கேன், ஸ்பெஷல் பொங்கல் சேல். ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு saree, green copper saree. This the pallu portion and ப்ளவுஸும் பார்த்துட்டிங்க அப்படின்னாக்கா அழகான ஒரு blouse. So navy blue with ஒரு ரெட் கலர் காம்போ. ஸோ பார்க்கும் போதே ரொம்ப ரிச் லுக் கொடுக்கும். நல்ல ஒரு single side red colour border கொடுத்துருக்கோம். இதுதான் வந்துட்டு சாரியோட பல்லு போர்ஷன். பிளவுஸும் பார்த்துட்டிங்க அப்படின்னாக்கா சூப்பர் ப்ரிட்டியான ஒரு பிளவுஸ். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது மஸ்டர்ட் எல்லோ அண்ட் ஒரு deep purple. So green zari concept, ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைன் கான்செப்ட். ஸோ இதோட அந்த ஷைனிங் வேற லெவலாக இருக்கும். So just for five double nine free shipping offer price. செம சூப்பரான ஒரு பல்லு அண்ட் பிளவுஸும் பார்த்துட்டிங்க அப்படின்னாக்கா அழகான ஒரு ரெண்டு வாட்ஸ்அப் நம்பர் ப்ரொவைட் பண்ணுறேன். So you can book it in any of the WhatsApp number. So next நம்ம பார்க்குற சாரி ஒரு க்ரீன் அண்ட் ப்ளூவில் ப்ளூ கலர் காப்பர் சாரி பேஸில் ரொம்ப சூப்பரான ஒரு சாரி. ஸோ ரொம்ப யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சாரீஸ்லாம் ப்ரிஃபர் பண்ணலாம். This the pallu portion and blouse. அடுத்து நம்ம பார்க்குற சாரி ஒரு மஸ்டர்ட். மஸ்டர்ட்க்கு உங்களுக்கு ரொம்பவே அழகான ஒரு டார்க் பர்பிள் இருக்க மாதிரியான ஒரு பார்டர் கான்செப்ட். ரொம்ப சூப்பரான ஒரு சாரி. இதான் வந்துட்டு உங்களுக்கு பல்லு போர்ஷன். பிளவுஸும் பார்த்துட்டிங்க அப்படின்னாக்கா அழகான ஒரு ஜக்கார்ட் பிளவுஸ். உங்களுக்கு பிங்க் மாதிரியான ஒரு கலர் ஷேட், செம சூப்பரான ஒரு சாரி. ஸோ டிசைன் கான்செப்ட் உங்களுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும், யூனிக்காக நீட்டாக இருக்கும். இதான் வந்துட்டு சாரியோட ஃபுல் வியூ. பியூட்டிஃபுல்லான ஒரு பல்லு and the blouse is also அழகான ஒரு பிளவுஸ். ஸோ இப்போ நம்ம பார்த்த சாரீஸ் எல்லாமே ஜஸ்ட் ஃபார் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஃப்ரீ ஷிப்பிங்க்கு ஸ்பெஷல் பொங்கல் சேலுக்கு போட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பாக if you like it, please grab the opportunity. Thank you so much for வாட்சிங். Tata, bye bye.